அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடலரசி பாராட்டி இந்த முத்தாரத்தை நான் பரிசாக
ஓகே ஓகே.
எப்பா
அளிக்கிறேன்.
எனக்கா
உனக்கே
இந்த ஆள் கஞ்சி பிசினார் அஞ்சு நிமிஷம்
எனக்கா
உனக்கே
கேட்டு குத்துட்டான் தீர்த்துட்டான்.
எனக்கேவா?
அப்பா, அந்த முத்தாரத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்க?
அம்மா, அவள் இசையால் மலரை மயங்க வைக்கக்கூடியவள்.
இது அத்தை ஒரு சுண்ணாம்பு கிடையாது போல.
அதனால யாருடைய முத்தாரம்?
அந்த முத்தாரம் யாரு தெரியுமா? உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டால் அவளுடைய முத்தாரம் இது. அவளிடத்திருந்த நம்மிடத்திருந்தன.
அத்தாம்பா சொல்லிட்டு
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு நாட்டிக்காரி கொடுக்குறீங்களா? அதோட எதனா பணத்தை கொடுக்குறதானப்பா?
நாட்டியக்காரன் கேவலமா பேசப்படாது.
ஏப்பா
இசைக்குருகார் எதற்குருகார். இவளுக்கு எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா?
உருவிட்டாரு.
இவளுக்கு எத்தனை பேர் இருக்கும்போது நீ எதுக்காக கொடுத்த?
மக்கள் மத்தியிலே இருக்காங்கம்மா. உனக்கு தெரியாது, நீ சின்ன தெரிய அனுபவ.
நான் நாங்களாமா தர முடியும்? என்னம்மா பேசுறேன்? எத்தனை பேருங்க என்ன சைடு பாரு.
ஐயா, இது விலையை உயர்ந்த முத்தாரமா?
அம்மா, விலை மதிக்க முடியாது.
ஆமா, இதெல்லாம் எங்கதான் கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ஆ எங்க?
ஒரே இடத்த தான் கிடைக்கும். செய்யாறு மீனாட்சி சோறுல கிடைக்கும். முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், முப்பது ரூபாய்,
எவ்வளோ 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 எவ்வளோ?
விளங்காதவனே விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தா அந்த கஷ்டம் தெரியும்.
முப்பது ரூபாய். என்ன ஆ
நீ ஓசல்ல போறவன் நீ.
ஓ
ஏங்க முப்பது ரூபாங்க?
டேய், இதன் விலை முப்பது ரூபாய்,
ஆ கரெக்டாக சொல்றாரு பாரு.
ஆ, முப்பது ரூபாய் தானா?
முப்பது லட்சம். இது விலை மதிக்க முடியாத முப்பது லட்சம் இது.
ஆமா அடிச்சுட்டாம்பா, பல்ட்டி அடிச்சாம்பா.
எனது மனைவி முப்பது லட்சம்
என்னங்க முப்பது ரூபான்றீங்க, அப்புறம் முப்பது
ஒரு வாங்கிட்டானா
இது.
ஃபர்ஸ்ட் முப்பது ரூபாய் நீங்களே.
ஆமா, முப்பது ரூபாய் ஒண்ணுதான், முப்பது லட்சம் ஒண்ணுதான்.
தான் சொல்லுவோம். தம்னு
ஒரு ரூபாய் ஒரு கோடி என்று.
ஒரு லட்சத்தை வந்து ஒரு ரூபான்னு தான் சொல்லுவோம்.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உனக்கென்ற கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
ஆ ஆ ஓகே. எனக்கு ரூம் போடுறீங்களா?
மண்ண ரூம் போட்டாம்பா,
ஐயோ அப்பா,
அம்மா,
மண்ண ரூம் போட்டான் போட்டாம்பா ரூம்ப
அவங்கள எதுக்காக நம்ம அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
இது வந்தாரை வாழ வைத்த நாடு, வந்தாரை விரட்டடித்த பழக்கம் அல்ல.
ஐயோ, ரூம்
வாய் வச்சுனாடா.
இவள் இசையால் வாழ வைத்த நாடு. விளங்காதவன,
ரூம் போட்டு குத்துக்கிறீங்க எனக்கு.
அட்ரா அட்ரா
இசையால் பலர் மயங்க வைக்கக்கூடியவன். உனக்கு அனுபவம் போனதுடா.
அதனால அப்பா, பாக்குறவங்களாம் எவனா தவறா பேசுவாங்க.
அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு.
நீ நினைப்பதுதான் தவறு. நீ சின்ன தெரியவ, உனக்கு ஒன்றும் தெரியாது.
நான் சொல்றதை கேளுங்க, வேணாங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய்.
நைஸா தெத்துறான் பாரு.
நீ உணவருந்து ஓய்விடு, போ, ஓய்வ செல்லம்.
பெரிய பேசும்போது
அவ்வளோதான் இருந்துட்டான் மண்ணன்.
ஓ, அப்புறம் மாமா ஐயா ரொம்ப நன்றிங்க.
அம்மா, மிக்க மகிழ்ச்சிமா.
எனக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்குறீங்க. கொஞ்சம் ஏசி கிசி எல்லாம் ஃபிட் பண்ணி விட்டுறீங்க.
அவ்வளோ மொத்தம் ஃபிட் பண்ணிருமா?
எல்லாம் இருக்கு உனக்கு.
பின்னாடியா முன்னாடியா?
ஏசி என் ரூம்ல
ரூமில் தான் முன்னாடியா பின்னாடியா?
முன்னாடி பின்னாடினா
ஆமா, ரூமுன்னா வாட்ச் வீடு ஒன்று இருக்கும், பின்னாடி வாட்ச் வீடு இருக்கும்.
வாசப்பில் போட்ட எங்கடா போறது?
எங்கடா போ? சரி விடு, உனக்கு என்ன ஒன்று கேளு, எல்லாத்தையும் நான் தான் செய்யணும்.
ஐயா ஐயா, எந்த ரூம்? எந்த ரூமு?
அது நாங்கள் ஆட்டுறப்போ
இல்ல இல்ல, ஆ இவர் என்ன நாடு?
ரூம்பு தானே.
அவர் அந்த நாட்டுக்கு கூப்பிடுறாரு.
இதுதான் முல்லைநாடு பேரரசு.
அங்கெல்லாம் நான் வரலங்க.
ஆமா,
பேரரசு
இவர் முன்னாடி புக் பண்ணிட்டாருங்க.
எங்க நாட்டுக்கு வந்தா எல்லாத்தையுமே நாங்க செஞ்சு கொடுப்போம்.
ஐயோ, உன்னை பார்க்கும்போது நீ எல்லாத்தையும் செய்வனு.
எப்படி செய்யணும் வந்து
மூடுற வாய. ஐயா, இவர் எனக்காக கெஸ்ட் ஹவுஸ் தந்திருக்கிறாரு.
ஆ
ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் வேணும்.
மோ உனக்கு இல்லாத தினமாக்குதே, நீ கேளு, எல்லாத்தையும் செய்ய போறது நான்.
என்னன்னா?
நீ கேளு கேளு கேளு.
சரி சரி, நீங்க தான் காவல்காரரா?
ஆமாம்மா, எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்.
சரி சரி,
அவர் துட்டு மட்டும் தான் கொடுப்பாரு, மொத்தம் நான் தான் செய்யணும்.
ஓகே ஓகே. இல்ல ப்ரோ,
ஆ புரோவா? ஏ புரோ நான் ஜாயிட்டு போகிறதானே
ஏ ப்ரோ, நான் சகோதரரா ஜாக்கெட் உள்ள போறது அது இல்லைங்க.
சார்மா தெரியாதும்மா, மீனிங் புரியல. சரி
எனக்கு இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருந்தா ஓகே.
ரெஸ்ட் ரூம்னா ஆட பாத்ரூம் தானே, இந்தியன் பாத்ரூம் அருமையாக இது பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன்.
பாத்ரூம் ஆ
பாத்ரூம் போ, அங்கேயே சாப்பிடலாம், அங்கேயே தூங்கலாம், அங்கேயே போகலாம்.
ஏன்
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எனக்கு இந்தியன் வேண்டாமே, எனக்கு வெஸ்டர்ன் கொடுங்களேன்.
வேற என்ன? ஓ முட்டி போட்டு உட்கார முடியல, முட்டி வலிக்குது, இப்படியே உக்காந்தே போகணும்.
ஆ ஆமா. ஆ எப்படி?
உனக்கு அதை விட ஒசி புது மாடல் நேத்தா நெட்டில் பார்த்தேன்.
ஓ my God.
அதனால ஆர்டர் பண்ணிட்டு அமெரிக்காலேருந்து ஹெலிகாப்டர் வந்துங்குது.
ஆ
நாளைக்கு பாத்ரூம்ல மாட்டி விட்டுறேன். எப்படி தெரியுமா? நீ முட்டி போட்டு உட்கார வேணாம், மோ இப்படி உக்காத்தால முக்க கூட தேவையில்ல.
ஆ ஆ ஆ ஆ
அவர் போய் நின்னா பைப் ஒன்று வரும், அதை வச்சு நான் டர்ரு நிச்சுவோம்.
அது உனக்காகவே தயாராகிறது, உனக்காகவே.
காற்று மூலியம், காற்று மூலியம் டர்ர்.
டேய்,
உன்னை வச்சு தான் திருப்பவே பண்ண போறேன்.
அசிங்கமா கேப்பேன்.
ஏ
அட வாங்கி துண நாயே, அட உங்க அம்மா தாலி அறக்கோ.
எந்த பேர் கோச்சுனா வாங்கி தான் சாப்பிடணுமா? அர்த்தர் சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் பிடிக்கல. அர்த்தர் ஒரு கோட்டை வாங்கினாலும் கம்யூனிட்டி அவனே பிடிக்கிறான், எனக்கு தரவே மாட்டேன்றான்.
டேய், யாரு?
எங்கள் அப்பங்காரன் தான், நான் வாங்கினா மட்டும் வாங்கிக்கிறான். நைட்டி தேவையில்ல, அவன் தேவையில்ல, வேணாம் வேணாம்.
சி, இது ஒரு குடும்பம்.
எனக்கு அப்போ அந்த அப்பங்காரனை டைவர்ஸ் பண்ணு, இன்னொரு அப்பனை வச்சு.
ஏ தயவு, புரியல புரியல.
அந்த அப்பன் எனக்கு தேவையில்ல, டைவர்ஸ் பண்ணு, இன்னொரு அப்பனை வச்சு.
ஏண்டா அப்பப்பா அப்படம் மாத்தத்துக்கு என்னடா இது?
ஏன் இஷ்டம் வெள்ளைக்கார மாத்தல?
நான் வடக்கத்தோட பேசி எவ்வளவு ஆண்டோர்,
ஆ இதோ தான் செருப்பு போட்டு போகிறாங்க, அது அடுத்த விஷயம் வேற செருப்பு மாற்றல.
அது வேறடா.
எல்லாம் ஒன்று தாம்மா, உலகத்தில் இருக்கிறது எல்லாம் ஒன்று தான். அது பாரு, ஒன்று சரியாக மாட்டில் மாட்டி விட்டு போனாங்க பாரு, அது மாதிரி தான் பாரு, சரியா உக்காரல
சரியா மாட்டிப்போம்மா.
எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்களா இருக்கிறாங்க.
மாத்திரு.
என்ன வார்த்தை அப்படி யாரும் வரல.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள். வரலனா விடு.
என்ன வார்த்தை பேசணும், ஏது வார்த்தை பேசணுன்றது நாகரிகத்தோடு பேசு.
ஆ ஆ ஆ
புறம்போக்கு இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யாரு இது?
வாழ்ந்தா ஒழுக்கமா
தண்ணி குடுப்பா, தண்ணி குடுப்பா பிரதர், தண்ணி குடுப்பா.
ஐயோ, எப்பவுமே எவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தா
பிரதரா?
தண்ணி நடத்தும்.
தண்ணி கொடுக்காதீங்க.
ஏன்
ஏற்கனவே ஆட்சிங்க இது போய் ஆட்சிங்கன்னு பூடும். தண்ணி கொடுக்காதீங்க, பேனை போட்டு விடுங்க. அப்படி வெளியே பார்த்தீங்கன்னா குட்டாத்து வச்சிருக்கோம், அதெல்லாம் சுத்தி நின்று சாவடிச்சிடாதீங்க. எதனா ஒன்னா சுத்தி நின்று அவனை சாவடிச்சிருங்க, அவனே கிளியில சேர்த்து ஆனு வேணா போட.
தண்ணி தண்ணி வேணுமானவா?
எப்பவுமே எங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர் பாருங்க, எட்ட நின்று பாருங்க.
ஏன்
அவன் ஜனத்தை பார்த்தோன்னா ஆண் பூத்து பயத்திலே பூத்தது. ஆ
இல்ல நான் கேக்குறேன், நான் ஒழுக்கணவனே உனக்கு நான் நெஞ்சு வலி,
உன் பகச்சிட்டில் நான் தானே கேட்கிறேன், எனக்கு வராது யாருக்கு வரும்?
உனக்கு இதுக்கப்புறம் நெஞ்சு வலி வராது, செத்துருவேன்.
அப்பா
ஐயா வரேங்க, ஐயா வரேங்க, ரொம்ப நன்றிங்க, வரேன்
ஆகட்டுமா?
வர போகிறேன்.
ஐயா. ஐயா இன்னொரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பு இல்லை, தேங்காய் போய் தரம்போ.
சரி,
இரு இரு. சரி போமா, போ போ.
பாய்.
கமான்.
ஐயா, தங்களுக்கு கண்ணுக்கு செவிக்கு விருந்து எடுத்து விட்டது. சிறந்த உணவு இருக்கிறது, நீங்கள் உணவருந்து ஓய்வெடுப்பார்.
புறப்படுகிறேன்.
நாங்கள் சென்று வருகிறோம். வாங்க ஐயா போலாம்.
போய் போய் வாங்க.
தளபதியார், நமது முப்பெரு விழா மிக சீரும் சிறப்பு நடையாற்றி விட்டோம்.
அண்ணா, உண்மை
வந்த விருந்தினருக்கு உண்ண உணவு, உடுக்க உணவு, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடும் சீக்கிரம்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்படுங்க.
சூப்பர். ஏய்
நாம் போட்ட வலையில் சிக்கிவிட்டால் மணிவரி நாட்டு மன்னன் மணிமாற.
மன்னர், ஆமா, நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் நடந்து போச்சு.
அருமை, உண்மை
மாலை கேட்டு கொடுத்துட்டான், தங்க இடம் கொடுத்துட்டான், நமக்கு வேலை ஈஸி ஆகிட்டான்.
முடிந்து விட்டது.
இனிமே தான் ஒவ்வொரு காயா ஊத்தணும்.
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வார்.
அது ஆ நான் என்ன செய்யணும் சொல்லு சொல்லு.
ஆனால் சாருமதிக்கு உறுதுணையாக நீ இருக்கணும். நான் சொல்வது போல் செய்துவிடு. வா, இவ்வளவுதான்.
வெற்றி.
உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் நின்னருள் செய்வாய் கண்ணா கண்ணா, நின்னருள் செய்வாய் கண்ணா. பெருமையை ஒரு பக்கம் கூட்டுகின்றாய், வறுமையை மறுபக்கம் காட்டுகின்றாய் கண்ணா. பெருமையை ஒரு பக்கம் கூட்டுகின்றாய், வறுமையை மறுபக்கம் காட்டுகின்றாய். பெருமையை நான் பாடி என் வறுமை வழி தீர கண்ணா கண்ணா. உன் பெருமையை நான் பாடி என் வறுமை வழி தீர வழியொன்றும் செய்வாய் கண்ணா கண்ணா, வழியொன்றும் செய்வாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் நின்னருள் செய்வாய் கண்ணா கண்ணா, நின்னருள் செய்வாய் கண்ணா. இசையோடு தமிழ் சேர்த்து ஏழு நான் அளிக்கின்றேன், ஏற்றுக்கொள்வாயா கண்ணா கண்ணா, ஏற்றுக்கொள்வாயா கண்ணா. நல்வழியானாலும் நடுவழி நான் சென்று நல்வழி செய்வேன் கண்ணா கண்ணா, நல்வழி செய்வேன் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் நின்னருள் செய்வாய் கண்ணா கண்ணா, நின்னருள் செய்வாய் கண்ணா.
செவ்வரையில் தோட்டத்திலே உன்னை நினைச்சே தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசே.
செவ்வழி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், செட்டு கட்டி பாடுதையா இந்த மனசே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சே தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆயிரம் சுத்தி முத்தி பார்ப்பதில்லை, துடிப்பு அடங்கவில்லை.
செவ்வழகு தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், சேர்த்து கட்டி பாடுதையா இந்த மனசு.
அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டடம்பு நடையினிலே தவிக்கிற மனசனிலே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
கொட்டிக்கிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டடம்பு நடையினிலே தவிக்கிற மனசனிலே. உன்னை விட யாரும் இல்லை, யாரும் இல்லை. என்னையோ என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதோ சொல்ல மறந்தேன். என்ன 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 இருக்கு எல்லாத்தையும் நீ தானே.
செவ்வழில் தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், செடி கட்டி பாடுதையா இந்த மனசு.
ஒண்ணு பண்ண உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஒண்ணுக்கு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும்,
ஒண்ணு கொண்ட உறவு இருந்தா
நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும்.
சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையோ வெக்கமாத உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையா சொல்ல நினைச்சேன் சொல்லாம
செவ்வழ தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், செத்து கட்டி பாடுதையா இந்த மனசு.
இளவரசே, முப்பர விழா நடந்து முடிந்திருக்கிறது.
தளபதியாரே.
ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்.
ஆமாங்க.
ஆனால் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு பெருத்த மனக்குறை.
அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனக்குறை, எந்த ஒரு மனக்குறை இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் என்னுடைய தந்தையிட செல்லுங்க, அவர் தீர்த்து வைப்பாரு.
உண்மைதான், உண்மைதான் இளவரசி. மனக்குறையே உன் தந்தையாக இருந்தால் எப்படி என் மனக்குறை போகும்?
என்னுடைய தந்தையாலேயும் மனக்குறையா? என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே எனக்கு.
இளவரசி, நகர்வலத்தை முடித்துவிட்டு அந்தபுரமாக சென்றேன்.
என்ன
சென்ற இடத்தில் என் வாழ்நாளில் பார்க்காத எல்லாம் பார்த்து விட்டேன்.
அப்படி என்னங்க நீங்க பேசுறீங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே.
உண்மைதான் இளவரசி,
நீங்க மொட்டை மொட்டையா சொல்றீங்க, எனக்கு எதுவுமே புரியல எனக்கு.
புரியவில்லை. நான் சொல்ல பார்த்தேன்.
ஆமாங்க.
என் அருகாமையிலோ நான் வைக்கிறேன்.
வாய் மூடுங்க. யாரை பார்த்து எந்த வார்த்தை சொல்றீங்க நீங்க?
இளவரசி,
என்னுடைய அப்பா மேல அபாண்டமான ஒரு பை சொல்றீங்களா?
இளவரசி, ஒரு மனிதர் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது இளவரசி.
என்ன நீங்க என்ன சொல்றது? அந்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். என்னுடைய அப்பா மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
அந்த தவறு செய்ய மாட்டார் அவரு.
அப்படி என்றால் அங்கு நடந்த திருக்காட்சியை உன்னுடைய பார்வையினால் பார்த்தால் நம்புவீர்களா?
என்னுடைய பார்வையால அப்படியே அவ்வளவு ஒரு இதுவா சொல்றீங்க. நீங்க பாத்தீங்களா?
உண்மைதான் இளவரசி, உண்மைதான்.
எந்த இடத்துல இருக்காங்க?
அந்தபுரத்தில் தனிமையில் விளையாடி கொண்டிருக்கிறார்.
சரி, அந்த இடத்த எந்த ஒரு தவறு நடக்கலக்கா?
அங்க போய் அங்க போய் நிக்கிற.
போமா போமா சிலையிட
அந்த இடத்துல எந்த ஒரு தவறு நடக்கல என்ன செய்வீங்க?
நீங்கள் எது உரைத்தாலும்
நான் எதுவும் உரைக்க மாட்டேன். என்னுடைய அப்பாவோட சொல்லி உங்களை அடிச்சு இந்த நாட்டை விட துரத்திடுவேன் உங்களை நான்.
இதுதான் உனக்கு சம்மதம் என்றால் மனதார ஏற்றுக்கொள்கிறேன். புறப்படாதவரா.
எஜமா சூப்பர் எஜமா, கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டீங்க.
டேய்,
முப்பேரு வேண்டாம் இதுதான்.
ஒரு விழா என்றால் எவ்வளவு கடின உழைப்பு தெரியுமா?
ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டங்க.
உழைப்பால் வளர்ந்ததுதான் விழா.
ஆமா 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 ஆமா.
இந்த விழாவுக்கு வந்த விருந்தினருக்கு அவரவருக்கு செய்ய வேண்டியது.
பாவம் ஒரு திருவா பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ஆமாண்டா.
அது அனுக்கூச்சி நாமக்கலம் வந்து. ஆனா முப்பது ரூபாய் கலக்கி கலங்கு கலக்கிட்டீங்க நீங்க.
லாய்,
உக்காரு உக்காரு. உடம்பு எப்படி இருக்குது?
டேய், என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
தயாராகுதா? சரக்கு அடிக்கலாமா?
டேய், நான் என்ன குடிகார பையனா?
ஐயோ, ஒரு நாட்டு மன்னர் உனக்கு சரக்கு கொடுப்பனா?
என்ன சொல்றேன்?
மாப்பிள வாழை பய ரசம்.
மா பலாவாடை முக்கணியால் பிடிந்தெடுத்த சாரு.
ஆ அதே தான் அதே தான் அதே தான்.
அடடே,
மாப்பிள வாழை முக்கண சாறு மூந்தி மோட்டு கோய்பி குசுடு குசுடு குசுடு.
போடா விளங்காதவனே, குடிக்கிற ஆசையா விட்டு போச்சு.
சும்மா பாடினா வெள்ளைக்காரெல்லாம் பாடுறானுங்களே, நான் பாடலான்னு. இந்தா எதுவும் கெடுக்காது.
ஏய், இதை குடிச்சா உடலை கெடுக்காத. டாய்,
இதுனா கள்ளக்குறிச்சாது தமிழ்நாடு.
என்னடா கடைசியில் என்ன கள்ளக்குறிச்சி சேர்த்துட்ட?
அது ஆல்கால், இது பழம்.
ஏ அடே, அது ஆள்கால், இது பழசாறு.
சாப்பிடு, உடம்பு ஏறும், எதுவும் ஆகாது.
இதை குடிச்சா உடம்பு ஒன்றும் கிடைக்காது.
ம் ஏறும்.
இது குடிக்க குடிதான் உடம்பு ஏறுது.
குட்டி குட்டி எது ஏற்றாலும் வெயிறு ஏறும்.
ஏய், நீ சொல்ற நான் குடிக்கிறேன்.
எல்லாருமே சொல்லி தான் குடிக்கிறான், அப்புறம் போய் சேர்றான்.
சரி விடு, சரி விடு. டேய், என்ன துறக்கம் ஒரு வாடை வருது,
என்ன சொன்னாலும் குடிப்பீங்க. அது அப்படித்தான் உள்ள போச்சுன்னா சரியா போடும். சாப்பிடு.
குடிச்சா சரியாயிடுமா?
ஆ
சரி,
கொஞ்சமா கொஞ்சமா. ஐயோ ஐயோ, மோந்துக்கா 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 மோந்துக்கா.
இது என்னடா புது பழக்கம்?
இது புது பாக்கல, பழ பழக்கம். அப்பெல்லாம் துட்டு டிமாண்ட், ஊறக்காய் வாங்க துட்டு இருக்காது. இது போல மோந்துக்கணா இதுவும் நாத்தம் அதுவும் நாத்தம். இந்த நாத்தமா அந்த நாத்தத்தை அட்டிக்கிட்டோம்.
என்னடா சொல்ற நீ?
ஆமாங்க, சாப்பிடு சாப்பிடு. அப்பா ரெண்டாவது ரெண்டு. நித்த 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 கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துருவாங்க. நித்த நித்த.
ஓய், நான் உன்னை என்னமோ நினச்சேன்டா.
ஆ நீ எதுவும் நினைக்க வேணாம்.
அட நிற்கிறேனா இல்லை நான் இழக்கிறேனா இல்லை நான் பழகிறேனா?
ஆ போதை ஏறிச்சு மாமா.
ஓய், என்னடா பெரிய பொண்ணு, எல்லாமே உண்டுதான்.
உன் பொண்ணை தரியா? ஆ குடிகாரங்கிட்ட எல்லாமே கேட்டுக்கலாம்.
ஓய்,
சரி மாமா, நீ ஒரு மோ உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, நீ கொஞ்ச நேரம் படு. கனவுல என் ஆயா வரும்.
வாயவா வாய வருவாடா?
ஆமா வருவா, படு. எங்க ஆயா ஜெயமாலினி மாரி.
அப்படியா?
ஆமா படு.
ஏய்
தென்கூடு நல்ல தென்கூடு திருமண பாஞ்சிடம் கம்பீர்.
வாடா, ஏய் வாடா, முன்னாடி வாடா
படு படு படு. ஐயோ பாவி சேரா தூக்கி போட்டுமா. ஐயோ ஐயோ குடிகாரனே கேட்டாம்பா.
வாடா. யார் யாரா குடிக்காரன்?
எப்பா இந்த ஆள் ஜட்டி வெளியே போட்டுக்கிறான்பா.
ஏய், யார்
பணக்காரெல்லாம் பிடிச்சா பழகுது, ஜட்டி வெளியே போட்டுக்கிறாங்க.
ஏய், ஓவரா பேச, ஓவரா பேசுற.
அதான் விடு மாமா. ஆ இல்லை நீ தான் ஓவரா சாப்பிட்டுக்கிற. ஆ இல்லை மாமா இல்லை மாமா, படு படு.
சரி விடு.
ஆ ஒரு வேலை முடிஞ்சிச்சு, அடுத்த வேலை.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.